பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி மாதம் பதினஞ்சாம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு சுபவிரய பிராப்தம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, அசையம் அசைய பொருள் சேர்க்கை, எடுத்த காரியத்தில் ஜெயம், தொழில் ரீதியாக முன்னேற்றம், உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் படிப்படியாக நிவர்த்தி, தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அனுகூலமான காலகட்டம், எதிர்பார்க்காத நல்ல விஷயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். எடுத்த காரியத்தில் ஜெயம், பணத்தட்டுப்பாடு தீரும், முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது. பிள்ளைகள் விஷயம், துணை அல்லது துணைவியார் விஷயம், பெற்றோருடைய நீண்ட நாள் கனவுகள் ஒன்று நிறைவேறக்கூடிய அமைப்பு. எதிர்பார்த்த பணவரவு நீண்ட நாட்களாக தள்ளி போன ஒரு அமைப்பு இன்றைக்கி டக்கென்று உங்களுக்கு சுலபமாகிறதும், இன்க்ரிமெண்ட்டுக்காக எதிர்பார்த்திருந்தவர்களுக்கோ ஏதாவது ஒரு வகையில் நமக்கு இது விடியும் என்று நம்பிக்கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல செய்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் ஏற்படும். இழுபறியாக நிலைமை படிப்படியாக மாறும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவு அனுகூலத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். எந்த விஷயத்திலும் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அண்டை அயலார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாமே. தொழில் ரீதியாக சிறு சிறு தடங்கல்கள் காணப்படும். அந்த தடங்களுக்காக ஆவேசப்படுவதோ கோபப்படுவதோ தவிர்த்து கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் தொழிலிலோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ பிரச்சனைகள் காட்டவில்லை. தேவையில்லாத குடும்பத்தில் சிலருடைய தூண்டுதலால் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை மட்டும் தவிர்த்து கொள்ளக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் புத்திசாலிகள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வார்த்தைகளை குடும்பத்தில் கோபம் வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக பிள்ளைகள் ரீதியாக டக்கு டக்கு டக்கென்று அனுகூலங்கள் காணப்படும். தொழில் நிமித்தமான பயணம், உத்தியோக நிமித்தமான பயணம் ஏற்றத்தை தரும். ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் சிறிது அடக்கி வாசிப்பது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான ஏற்றம் மனதில் தெம்பையும் சந்தோஷத்தையும் தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, பழைய கடன்கள் பைசல் செய்வது, புதிய முயற்சிகளில் வெற்றி ஏற்படுவது, தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படுவது, வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த பதட்டத்தை படிப்படியாக குறைவது, உத்தியோகத்தில் டக்கென்று நல்ல செய்தி ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடவே கூடாது. தொழில் ரீதியாக அனுகூலம் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், சுபகாரியங்கள் அனுகூலமான சூழ்நிலையை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தை ஏற்படுத்தும். உறவு முறையில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு ஏற்றத்தையும் நம்பிக்கை தரும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, எடுத்த காரியம் ஜெயம், உத்தியோகத்தில் ஏற்றம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆனந்தம், பெரிய அளவுக்கு அனுகூலமும் நம்பிக்கையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. வண்டி வாகன மாற்றங்கள் மனதை தெளிவுபடுத்துவதும் மேலதிகாரிகள் நம்பிக்கைக்கு பாத்திரமாகக்கூடிய அமைப்பும், உத்தியோகத்தில் திடீரென்று ஒரு நல்ல செய்தி வருவதும், மனதில் ஒரு தெளிவும் ஆத்ம ரீதியான ஒரு இனம் புரியாத சந்தோஷமும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். வார்த்தைகளில் சிறிது கவனமாக இருப்பது பல விதத்தில் நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தரவின்றாமல் யாரிடத்திலும் கோபதாபப்படாமல் பொறுமையாக கையாள்வது அனுகூலத்தை தரும். வெளியிடம், தொழில், உத்தியோகம், வியாபாரம் நன்மை காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். வாகனங்களில் மட்டும் சிறிது கவனம். மேலதிகாரிகள் விஷயத்தில் தர்க்கம் வேண்டாமே. பிள்ளைகள் விஷயத்தில், குடும்ப விஷயத்தில் சிறிது கோபப்படாமல் வெளியில் இருக்கக்கூடிய கோபத்தை குடும்பத்தில் காட்டாமல் இருப்பதும், தான் உண்டு தன் வேலையுண்டு என்றென்று சுருங்கிக் கொள்வதும் பெரிய அளவுக்கு அனுகூலத்தை தரும். கண்டிப்பாக ஞாபக மருதி ஏற்படக்கூடிய நாள். எல்லாவற்றிலும் எழுதி வைத்துக் கொள்வதோ நோட்ஸ் போட்டுக்கொள்வதோ அனுகூலம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.